Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரொம்ப ருசியாக செய்து முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம், 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 5-6 பூண்டு பற்கள், 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி 2 விசில் விட்டுடலாங்க மிதமான தீயிலே. இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி தண்ணியை வடிச்சிட்டு இது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இருக்கட்டும். இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கருவேப்பிலை கொஞ்சமாக, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க வாசனைக்கு. இப்போ தாளிப்பு கலவையை கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாம். இதோட தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ப உப்பு. 1 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாத்தூள் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ சாம்பார் பொடி உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் சலசலன்னு கொதிக்கும் போது இதை நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் போல் கடலை மாவை ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. கடலை மாவை இந்த மாதிரி சேர்க்கறதுனால பச்சை வாசனை அடிக்கும் அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. கடலை மாவு சேர்த்து அந்த பச்சை வாசனையும் கொஞ்சம் கூட தெரியாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயிலே சாம்பாரை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொச்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்து சுட சுட இட்லி தோசையோட பரிமாறுங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க.
டிஃபன் ஐட்டத்துக்குன்னா சாம்பார் சாப்பிட்ணும் டைம் இல்லாத நேரத்தில் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடலை மாவு சேர்த்த மாதிரி கொஞ்சம் கூட இதில் தெரியாதுங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியாது. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கடலை மாவு சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.